Hey hello guys, welcome to Bad Story 2.2. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஜுகுனு வெப் சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த சைஸ் that's not மேட்டர்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான மேட்டர் வெப் சீரிஸ் அங்கே பார்க்க போகிறோம். இது சீசன் 1 ஃபர்ஸ்ட் எபிசோடுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க, உண்மையாகவே இது வேற லெவலில் இருக்கும். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பெட்ரூம் தாங்க காட்டுறாங்க. இப்போ அங்க ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பானா, அங்க பார்த்தோன்னா வேலைக்காரி என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட தொடப்பத்தை எடுத்துட்டு அந்த ரூம் எல்லாம் பெருக்கிட்டே இருக்கும் போது பையன் விடிய விடிய MRBAJANAI பண்ணியிருப்பான் போல. ஸோ அவன் படுத்துட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா துணி எதுவும் போட்டிருக்க மாட்டான். பத்தாதுக்கு அங்க லேப்டாப் வேற இருக்குமா, லேப்டாப்ல வேற மேட்ரு படம் ஓடிட்டு இருந்திருக்கும். இப்போ அங்க இவங்க கிளீன் பண்ணும்போது அங்கங்க டிஷ்யூ பேப்பர் வேற கிடக்குமா. ஸோ அதை பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஆஹா இவன் விடிய விடிய வேற லெவலில் மேட்ரு பண்ணியிருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டு அப்படியே வெளியே போகும்போது இப்போ டப்புன்னு அவன் அதிர்ச்சியா எழுந்திருப்பாங்க. எழுந்தவன் என்ன பண்ணுவான்னா கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, இந்த வேலைக்காரி ராணி வந்து உள்ள கிளீன் பண்ணியிருக்கா போல, எல்லா இடமும் சுத்தமா இருக்கு, நேற்று என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்ப்பாங்க. நேற்று என்ன நடந்திருக்குன்னா இவன் நைட்டு செம்மையா மூடாயிட்டு லேப்டாப்ல மேட்ரு படம் பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துல அவனே தனக்கு தானே பண்ணிட்டு அப்படியே டயர்ல தூங்கிடுவாங்க. ஸோ அதுதாங்க நடந்திருக்கும். காலையில வந்தானா இவன் அங்கங்க பண்ணி போட்டு அந்த டிஷ்யூ பேப்பர்லாம் எடுத்து அவ கிளீன் பண்ணிட்டு போகும்போது அவளுக்கு புரிஞ்சிடும், ஆஹா பையன் வேற லெவல்ல மேட்டர் பண்ணியிருக்கான் போல அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க போயிடுவாங்க பாருங்க. இவன் பிரசன்ட்ல எழுந்து பதறி அடிச்சுட்டு கீழே ஓடிடுவாங்க. ஓடி வந்தவன் என்ன பண்ணுவானா வேலைக்காரியை பார்த்துட்டு, ராணி அக்கா அப்படி சொல்லும்போது, வா தம்பி இருங்க நான் உங்களுக்கு டீ போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது இப்போ அவனும் தயக்கத்தோட என்ன கேட்பானா, அக்கா நீங்க என் ரூம் கிளீன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் கிளீன் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன கேட்பானா, ஆமா நீங்க எப்போ வந்து கிளீன் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுவா நீங்க தூங்கும் போதே நான் கிளீன் பண்ணிட்டேன். ஆமா என்ன நீங்க தூங்கும் போது துணி எதுவுமே போடவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ அக்கா அதுதான் சொல்ல வந்தேன், தயவு செய்து இந்த விஷயத்த எங்க அம்மாட்ட சொல்லிடாதீங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நீங்க துணி இல்லாம தூங்குனதா இல்ல லேப்டாப்ல பலான படம் பார்த்துட்டு இருந்தீங்களே அதுவா, இல்ல அங்கங்க நிறைய செவுத்தெல்லாம் தெறிக்க விட்டுருந்தீங்களே அந்த விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே இவனும் பயங்கர கூச்சப்படுவாங்க. அக்கா ஏங்கா இப்படி சொல்றீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி சரி நீ பதட்டப்படாத, இந்த விஷயத்த நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், முக்கியமா உங்க அம்மாட்ட சொல்ல மாட்டேன், ஆனா என்ன நீ சின்ன பையன் உனக்கு கிடையாது, நீ இப்ப பெரிய பையன் ஆயிட்ட, சோ இதெல்லாம் தப்பு கிடையாது சரியா அப்படி சொல்லும் போது உடனே இவன் திரு திருன்னு முழிப்பானா. ஆனா நான் உனக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன், நீ அதை ஏத்துப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்டிப்பாக்கா நீங்க சொல்லுங்க, என்ன அட்வைஸ் இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னுடைய கத்தி ரொம்ப சின்னதா இருக்கு, அதை கொஞ்சம் பெருசாக்குறதுக்கான வழியை பாரு, இல்லைன்னா உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி ரொம்ப வருத்தப்படுவா அப்படி சொல்லும்போது உடனே இவனு என்னது கத்தியா அப்படின்னா என்னக்கா அப்படி சொல்லிட்டு இவன் தெரியாத கேட்பானா. இப்ப அவங்களும் வெக்கப்பட்டுட்டே அவனோட அந்த இடத்த பார்க்கும்போது அப்ப இவனுக்கு புரிஞ்சிருங்க. உடனே இவனு தலை குனியும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா இந்த பையன் குளிச்சுட்டே இருக்கும் போது திடீர்னு பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு இப்ப அந்த வேலைக்காரி கூட இருக்கிற மாதிரி நினைச்சு பார்ப்பாங்க. சும்மா அந்த வேலைக்காரி கூட பண்ற மேட்டர் சென்ஸ் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட இது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல சும்மா வேற லெவல்ல காட்டியிருப்பாங்க. அப்படியே இவனும் அந்த வேலைக்காரி கூட மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அவன் சுய நினைவுக்கு வந்துட்டு என்ன யோசிக்கிறானா, உண்மையாவே அந்த ராணி சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப சின்னதா தான் இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என் மனைவி என்னை பத்தி என்ன நினைப்பா, இந்த பிரச்சனையை நான் இப்பயே சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இப்ப இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஆள் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு இப்ப நேரா வீட்டுல இருந்து கீழே இறங்கும் போது அங்க பார்த்தோன்னா வேலைக்காரி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருப்பாளா. இப்ப அவளை பார்த்தவன் என்ன பண்ணுவானா, நேரா அவ பக்கத்துல போவாங்க. போனவன் என்ன பண்ணுவானா, ராணி நான் ஒண்ணு கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன தம்பி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, இல்ல காலையில இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கே உனக்கு போர் அடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்லையே எனக்கு இதுதான் வேலை, சோ இதுதான் நான் பண்ணி ஆகணும், எனக்கு ஏன் போர் அடிக்க போகுது அப்படின்னு அவ சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன கேட்பானா, இல்ல வீட்டுல யாரும் கிடையாது, அது மட்டும் இல்லாத நீ ஏற்கனவே நல்லா கிளீன் பண்ணி தான் வச்சிருக்க, வீடு நல்லா சுத்தமா தான் இருக்கு, அதனாலதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நான் ஒண்ணும் இல்ல, வீட்டுல ஆள் இருந்தாலும் இல்லாட்டினா சரி என்னோட வேலை அது மட்டும் நடந்துட்டே தான் இருக்கும், ஸோ நான் எப்பவுமே ரெஸ்ட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன கேட்பானா, சரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பாளா. இல்ல எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் உன் கூட உட்காந்து பேசணும்னு நினைக்கிறேன், வாயேன் உனக்கு வேற ரொம்ப வேர்க்குது, நம்ம உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது இவ யோசிப்பாளா. சரி நீ ஒண்ணு பண்ணு, இங்க வேணாம் என்னோட பெட்ரூம்க்கு வா, அங்க ஏசி வேற இருக்கா, நான் ஏசி போட்டு விடுறேன், நல்லா குளு குளுன்னு உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்படியா சரி வா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த வேலைக்காரி கூப்பிட்டுட்டு நேரா மேல பெட்ரூம்க்கு போவாங்க. போனவன் என்ன பண்ணுவானா, இப்ப நேரா அந்த பெட்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு ஏசி ஆன் பண்ணோடனே காத்து வருதா பாரு அப்படின்னு சொல்லும் போது அவளும் முழிப்பாளா. உடனே இவன் என்ன பண்ணுவானா, இங்க உட்காருன்னு சொல்லிட்டு அவளை நல்லா தள்ளி உட்கார வச்சுட்டு இது வசதியா இல்லைன்னா நீ ஒண்ணு பண்ண, நல்லா படுத்துட்டு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லும் போது இவன் எதுக்காக கூப்பிட்டு வந்தான்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்குங்க. உடனே அவளை என்ன பண்ணுவானா, சிரிச்சுட்டே தன்னுடைய துணியை லைட்டா தூக்கும் போது இப்ப இவனு திரு திருன்னு முழிப்பானா. உடனே அவங்க என்ன கேட்பானா, சரி சொல்லி என்ன விஷயமா என்ன கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்ல எனக்கு ரொம்ப போர் அடிச்சுதா அதான் நான் உன்னை கூப்பிட்டு வந்தேன், ஆமா உனக்கு கல்யாணம் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அவ சொல்லுவாளா. சரி உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு இவன் கேட்பானா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, எங்க வீட்லயா எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இது உனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்களா அப்படின்னு இவன் ஆச்சரியத்தோட கேட்பானா. ஆமா எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல உன்னை பார்க்கும்போது கல்யாணமே ஆகாத மாதிரி இருக்கு, அதனால தான் நான் கேட்டேன். சரி ஓகே என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா இல்லையா, அதை நினைச்சுதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கு உண்மையானவே சின்னதா இருக்கா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவளும் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு சிரிச்சுட்டு சேச்சா அப்படியெல்லாம் கிடையாது, சைஸ் எல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, எந்த அளவுக்கு வேலை பண்றியோ அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே உங்க வீட்டுக்காருக்கு எவ்வளவு பெருசு இருக்கும் கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொல்லும்போது இப்ப இவ்வளவு என்ன பண்ணுவானா, கையை எடுத்துட்டு அளந்து காட்டுவாளா, அவ்வளவு பெருசா இருக்குமா, சரி உங்க வீட்டுக்காரர் கூட நீ டெய்லியும் பண்ணுவியா இல்ல எப்ப எப்ப பண்ணுவ அப்படின்னு கேட்கும் போது இதெல்லாம் அவளை சிரிச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்காரர் கூடயா அவ வாரத்துக்கு எப்பயாச்சும் ஒரு வாட்டி பண்ணுவான், அதெல்லாம் அவருடைய மூடை பொறுத்து தான் இருக்கு, அவர் பண்றதும் பண்ணாததும் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி எனக்கு கொஞ்சம் உதவி பண்றியா, எனக்கு உண்மையுமே சின்னதா இருக்கா இல்லை இதனால ஏதாவது பிரச்சனை வருமானு எனக்கு தெரியணும், நீ கொஞ்சம் இதை பார்த்துட்டு அளந்து சொல்றியா அப்படின்னு சொல்லும்போது உடனே அதை பார்த்துட்டு அவளும் சிரிப்பாளா, அவ்வளவுதானே சரி ஓகே நீ காட்டு நான் உனக்கு சொல்றேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவனு என்ன பண்ணானா தட்டு தடமாடி அவனோட கழட்டும் போது ஏன் இதை மட்டும் கழட்டிருக்க, ஃபுல்லா கழட்ட வேண்டியதானே அப்படின்னு அவ கேட்பாளா. இல்ல எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு அதான் சொல்லி கேட்கறேன் அப்படின்னு சொல்லும் போது இதுல தயக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, என்னை பேசி கீசி அப்படி நைஸா இங்க கூட்டு வந்துட்ட, இதுக்கப்புறம் என்ன நீ ஃபுல்லா கழட்டு அப்பதான் நான் பார்த்து சொல்லுவேன் அப்படின்னு இந்த வேலைக்காரி சொல்லும் போது இப்ப அவனு என்ன பண்ணுவானா கழட்டிடுவாங்க. கழட்டிட்டு உடனே இவன் என்ன பண்ணுவானா சும்மா இல்லாம அவன் தொட்டு பார்த்துட்டே இருக்கும்போது ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி அவ கேட்பானா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அட இப்படி தொட்டு பார்த்தா தான்ப்பா தெரியும் இதோட உண்மையான அளவு, அப்பதானே தெரிய வரும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும், உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் எந்த பொண்ணும் துணியில பார்த்ததே கிடையாது, எனக்கு அது மாதிரி வாய்ப்பு கிடைக்கவே இல்லை, நீ இதே மாதிரி தொடுறதால எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தெரியா, நான் உன்னை அப்படியே பாக்குறேன் அப்படி சொல்லும் போது இப்ப இந்த வேலைக்காரி இதை கேட்டு சிரிப்பா, நீ என்னை இதுக்கு தான் கூட்டம் வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக என்கிட்ட பர்மிஷன் கேட்கற, உன் விருப்பப்படி செய்ய அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன இவனுக்கு ஒரே சந்தோஷம் தான், வேலைக்காரி வேற பர்மிஷன் கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் என்ன இந்த வேலைக்காரி கூட சேர்ந்து இவன் பண்ற சீன்ஸ் இருக்கே சும்மா வேற லெவலில் இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க இந்த வேலைக்காரி கூட பண்றது. உண்மையாவே இந்த வெப் சீரிஸ்ல வர மேட்டர் சீன்ஸ்லாம் சும்மா வெறியாவே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சும்மா வேற லெவலில் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட வெப் சீரிஸை முடிச்சிருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த வெப் சீரிஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ கீழே லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோட லிங்கை நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க்லையும் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க்லையும் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரத்தில் பேட் ஸ்டோரியிலையும் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதில் கொஞ்ச நாளாக காப்பிரைட்ஸ் இஷ்யூவாக இருந்தது. ஸோ இன்னும் ஒரு 10 நாளில் காப்பிரைட்ஸ் கிளியர் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் அதில் வீடியோ வந்துடும். சரி ஓகே காய்ஸ், தொடர்ந்து நான் உங்கள் mister PJ. Thank you guys.